Tirupatiக்கு தரமற்ற நெய் விநியோகம் செய்யப்பட்டதாக எழுந்த புகார் தொடர்பாக திண்டுக்கலை சேர்ந்த AR dairy நிறுவனத்தில் மத்திய உணவு பாதுகாப்பு அதிகாரி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். Tirupatiயில் பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட லட்டு பிரசாதம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாடு மற்றும் பன்றி கொழுப்பும் மீன் எண்ணெயும் கலந்திருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விளக்கம் அளித்த தேவஸ்தான நிர்வாகம் தரமற்ற நெய்யை தமிழகத்தின் திண்டுக்கல்லை சேர்ந்த AR dairy நிறுவனம் வழங்கியதாக குற்றம் சாட்டியது. இதற்கு AR dairy நிறுவனம் மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் நேற்று தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் சோதனை நடத்தியிருந்தனர். இந்த நிலையில் இன்று சம்பந்தப்பட்ட நிறுவனத்தில் மத்திய உணவு பாதுகாப்பு அதிகாரி நேரில் ஆய்வு செய்தார். அங்கிருந்த பால், நெய் உள்ளிட்ட பொருட்களை அவர் ஆய்விற்காக எடுத்து சென்றுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.